ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். குரு சரித்திரம் பாகம் 66. 65வது பாகத்தில் நம்மளோட குரு அவரை நம்பி வாழ்ந்து கொண்டிருந்த அந்த நெசவாள பக்தனுக்கு எப்படி அருள் புரிந்தார் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இன்றைக்கி நம்ம நாமத்தாரகன் தொடர்ந்து சித்தமுனிவர்கிட்ட கேட்குறாரு, பேசிக்கிட்டு இருக்காரு. மும்மூர்த்திகளின் அவதாரமான ஸ்ரீ குருவின் லீலைகளை நேராக பார்த்த உங்கள் புண்ணியம் அபாரமானது. உங்களிடமிருந்து இந்த ஸ்ரீ குரு சரித்திரம் கேட்பதினால் என் ஜென்மம் மேன்மை அடைந்தது. மேலும் நடந்ததை கூறுங்கள் என்று கேட்க மிகவும் ஆவலாக இருக்கிறது என்று சொல்கிறான். நாமத்தாரகன் என்ன பண்ணுறான், நீங்கள் குருவோடு வாழ்ந்துருக்கீங்க, குருவை நேரடியாக பார்த்துருக்கீங்க, நீங்கள் அபாரமான புண்ணியம் செய்திருக்கீங்க. உங்கள் மூலமாக இந்த குரு சரித்திரத்தை கேட்கும் வாய்ப்பு எனக்கு கிடைச்சதுனால என்னோட ஜென்மமே மேன்மை அடைந்தது. மேலும் என்ன நடந்ததுன்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நாமத்தாரகன் சித்தமுனிவர்கிட்ட கேட்குறான். அதற்கு சித்தமுனிவர் மேலும் என்னென்ன அதிசயங்கள் நடந்ததுன்னு இன்றைக்கி சொல்ல போகிறாரு. நந்தி என்ற பெயருள்ள ஒரு பிராமணன், அவன் வெண்குஷ்டத்தினால் அவதிப்பட்டு கொண்டு தன் வியாதியை சரியாக்கி கொள்வதற்காக துளஜாபுரத்திற்கு சென்று அங்கு பவானி பரமேஸ்வரியை 3 வருடங்கள் ஆராதனை செய்ய அம்பாள் அவனுக்கு ஒரு கட்டளையிடுறாங்க. சந்தலா பரமேஸ்வரியை சரணடைந்து சேவிக்க சொல்ல அங்கே அவன் சென்று சந்தலா பரமேஸ்வரியிடம் 7 மாதங்கள் தவம் செய்ய தேவி அவனுடைய கனவில் தோன்றி, நீ கானகாபுரத்தில் இருக்கும் மும்மூர்த்திகளின் அவதாரமான ஜெகத்குரு ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதியை சரணடைந்தால் அவர் உன் வியாதியை போக்குவார் என்று கூறினாள். நந்தின்னு பெயருள்ள அந்த வெண்குஷ்ட வியாதி, தன்னுடைய வியாதி சரியாகணும் அப்படிங்கிறதுக்காக அந்த நந்தி என்ன பண்ணுறான், பவானி பரமேஸ்வரி அம்மாளை 3 வருடங்கள் ஆராதனை செய்கிறான். அம்பாள் அவனுக்கு கனவில் தோன்றி சந்தலா பரமேஸ்வரியை சரணடைந்து சேவிக்க சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறான், பவானி பரமேஸ்வரி அம்மனை வழிபடுறான் 3 வருடங்கள். அதற்கப்புறம் அம்பாள் அவனோட கனவுல தோன்றி சந்தலா பரமேஸ்வரியை போய் சரணடைந்து சேவி அப்படின்னு சொல்லுவதற்கு இணங்க இவனும் என்ன பண்ணுறான், சந்தலா பரமேஸ்வரியிடம் 7 மாதங்கள் தவம் செய்கிறான்.
அதுக்கப்புறம் சந்தலா பரமேஸ்வரியும் அவனோட கனவில் தோன்றி, நீ என்ன பண்ணு, கானகாபுரத்தில் இருக்கும் மும்மூர்த்திகளின் அவதாரமான ஜெகத்குரு நரசிம்ம சரஸ்வதி சுவாமியை போய் பார்த்து சரணடை, அவர் தான் உன்னோட வியாதியை போக்குவார்னு சொல்கிறாங்க. இப்படி 2 அம்பாளை தவம் செய்த பிறகு அவன் கடைசியாக யாரை நோக்கி போகிறான்? மும்மூர்த்திகளின் அவதாரமான ஜெகத்குரு நரசிம்ம சரஸ்வதியை. இருந்தாலும் அவன் மனதிற்குள் ஒரு சிறிய சந்தேகம் ஏற்படுகிறது. அம்பாள்கிட்ட வந்து சொல்கிறான், நீ பெரும் தேவதை என்று துளஜா பரமேஸ்வரி சொன்னதினால், முதல்ல துளஜா பரமேஸ்வரியை தானே வந்து சாமி கும்பிட்டான், அதாவது பவானி பரமேஸ்வரியை அவங்க வந்து சொன்னாங்க, அந்த அம்மா சொன்னாங்க. அதனால் வந்து நான் இங்கே வந்து 7 மாதம் வந்து உங்களை சரணடைந்து, அதாவது உங்களை சந்தலா பரமேஸ்வரியை சரணடைந்து 7 மாதங்கள் தவம் செய்தேன். இப்போ நீங்கள் என்னென்னா என்னை வந்து சாதாரண ஒரு மனிதன்ட்ட போக சொல்கிறீங்களே அம்மான்னு கடவுளை பார்த்து கேட்குறான். அப்படி சொல்ல உங்களுக்கு வெட்கமா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறான். உன்னால் என் வியாதியை குணமாக்க முடிந்தால் சொல், இல்லையெனில் என் உயிரை இங்கே விட்டு விடுகிறேன், தவிர வேறு எங்கே நான் போக மாட்டேன்னு அம்மாவை பார்த்து சொல்கிறான். ஏ கடவுளே, என்ன கடவுளே நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, உங்களுக்கு இப்படி சொல்கிறது கொஞ்சம் கூட கூச்சமாக வெக்கமாக இல்லையா? நீங்கள் தான் கடவுள் நம்பி வந்தால் நீங்கள் தான் பரமேஸ்வரி, நீங்கள் தான் அம்மா. அப்படி இருக்கும் பொழுது சாதாரண ஒரு மனிதனை பார்க்க பார்க்க சொல்கிறீங்களே, முடிந்தால் என்னோடய வியாதியை நீங்கள் வந்து குணமாக்குங்க, நான் யாரையும் போய் பார்க்க மாட்டேன், இல்லைன்னா நான் இங்கேயே என்னோடய உயிரை வந்து விட்டுறேன் அப்படின்னு சொல்கிறான். பிடிவாதமாக இருக்கான். மறுநாளும் அதே போல் கனவு வந்தது. கோயில் பூசாரி கனவில் தோன்றி நந்தி என்ற பிராமணரை இங்கிருந்து அனுப்பிவிடுங்கள் என்று சொன்னாள். மறுநாள் கனவுல யார் கனவுல அம்மா போகிறாங்க? அந்த கோவில் பூசாரியோட கனவுல போகிறாங்க. இவன் என்ன பண்ணுறான், பிடிவாதமாக அந்த கோவிலே இருக்கான். சந்தலா பரமேஸ்வரி அம்மா கோவிலே இருக்கான். அப்பொழுது சுவாமி கனவுல சொல்லியும் வந்து கேட்க மாட்டேங்கிறான், அம்மா சொல்லியும் கேட்க மாட்டேங்கிறான். உடனே அந்த அம்பாள் என்ன பண்ணுறாங்க, அந்த கோவில் பூசாரியோட கனவுல தோன்றி அந்த தொழுநோய் கொண்ட அந்த நந்திங்கிறவனை உடனடியாக இந்த கோவிலை விட்டு அனுப்பிடுங்க அப்படின்னு அம்பாள் வந்து கனவுல தோன்றி அந்த கோவில் பூசாரிக்கு ஒரு கட்டளை இடுறாங்க. அப்பொழுது நந்தி வேறு வழி இல்லாமல் அங்கிருந்து புறப்பட்டு கானகாபுரம் வந்து போகிறான். அம்பாள் கனவுல சொன்னதோட மட்டும் இல்லாமல் கோவில் பூசாரியும் துரத்தி விட்டுட்டாரு. அதனால் அவனுக்கு வேறு வழி இல்லாமல் என்ன பண்ணுறான், ஸ்ரீ குருமூர்த்தியை பார்க்க கனகாபுரத்திற்கு போகிறான். அப்படி அவன் அங்கே போன நேரம் கனகாபுரத்தில் அந்த மடத்தில் வந்து சுவாமிகள் வந்து இல்லை. அதை தெரிந்து கொண்ட அவன் சுவாமி எங்கே இருக்கிறாருன்னு அங்கே இருக்கவங்கள்ட்ட கேட்குறான். அதற்கு அவங்க இருக்கிறவங்க எல்லோரும் சாமிகள் வந்து நதி சங்கமத்துக்கு வந்து போயிருக்காரு ஸ்நானம் செய்வதற்காக, நீ இங்கேயே இரு, வந்துடுவார் இன்னும் கொஞ்ச நேரத்துலன்னா அவங்க எல்லாரும் சொல்கிறாங்க. அப்படி சொல்லவும் இவனும் கொஞ்ச நேரம் வந்து காத்திருக்கிறான். கொஞ்ச நேரத்தில் சாமியும் வந்துடுறாரு. குரு மடத்திற்கு வந்த பிறகு அங்கே இருக்க சீடர்கள் எல்லாம் போயிட்டு சொல்கிறாங்க, நந்திங்கிற ஒருத்தன் வந்திருக்கான், அவன் உடல் முழுவதும் வெண்குஷ்டங்கள் நிறைந்து இருக்கு, அவனோட உடல் முழுவதும் அந்த வெண்குஷ்டத்தால் பாதிக்கப்பட்டிருக்கு, அவன் எப்படி இருக்கான், அது எல்லாத்தையும் விவரித்து சொல்கிறாங்க. அப்பொழுது சுவாமிகள் அங்கே இருக்கிறவங்கள்ட்ட அந்த சீடர்கள்ட்டெல்லாம் சொல்கிறாங்க, அவன் ஒரு சந்தேக பிராணி, இருந்தாலும் பரவாயில்ல, அவனை வந்து கூட்டிகிட்டு வாங்க, அவனை வந்து உள்ளே வர சொல்லுங்கன்னு சொல்கிறாரு. சீடர்களும் அந்த சந்தேக பிராணியான நந்திங்கிற அந்த வெண்குஷ்ட வியாதியுடையவர்கிட்ட போய் சொல்கிறாங்க, குரு உங்களை கூப்பிட்றாரு, உள்ளுக்குள்ளே வாங்கன்னு. அவன் உள்ளே நுழைந்ததும் குரு அவனை பார்த்து கேட்குறாரு, ஏனையா சந்தேகத்துடன் நீ எதற்கு இங்கே வந்தாய்? அம்பாளால் முடியாதது மனிதனால் முடியுமா என்று சந்தேக பிராணி நினைத்தது நடக்குமா? அம்பாளால் முடியாதது இந்த சாதாரண மனிதனால் முடியும் என்று நீ சந்தேகப்படுகிறாய், உனக்கு ஏதாவது நல்லது நடக்குமா அப்படின்னு வந்து கேட்குறாரு. இப்படி குரு சகலத்தையும் அறிந்தவர் அப்படிங்கிற அந்த உண்மையை உணர்ந்து கொண்டு அவன் சாஷ்டாங்கமாக வணக்கம் செய்து, சுவாமி, நான் மூடன், என்னை மன்னித்து விடுங்கள், அறியாமை என்ற இருட்டில் மூழ்கி உங்களை தெரிந்து கொள்ள முடியவில்லை. என் வாழ்வில் இன்று நல்ல நாள், அதனால்தான் உங்களை என்னால் பார்க்க முடிந்தது. பாவியான நான் நீங்கள் மாயைக்கு அப்பாற்பட்டவர் என்றும் சாட்சாத் பரபிரம்ம ரூபர் என்றும் தெரிந்து கொள்ள முடியவில்லை. நான் ஒரு மிகப்பெரிய பாவி, அதனால்தான் உங்களை என்னால் புரிந்து கொள்ள இயலவில்லை என்று தன் நிலையை எடுத்து சொல்கிறான். இன்று உங்கள் தரிசனத்தினால் என் பாவங்கள் அகன்றன. நீங்கள் பூமியை காப்பாற்ற வந்த கங்கையை போல் எங்களை போன்ற பாவிகளை காப்பாற்ற மனித உருவில் அவதரித்து இருக்கிறீர்கள். கல்லான அகல்யை ஸ்ரீராமன் பாதங்கள் பட்டவுடன் சாபம் நீங்கவில்லையா? அதேபோல் உங்கள் பாதங்களை தொட்டவுடன் என் பாவங்கள் நீங்காதா? எனக்கு கல்யாணமான பிறகு இந்த வியாதி வந்தது. அதை பார்த்த என் மனைவி என்னை வெறுத்து தாய் வீட்டிற்கு சென்று விட்டாள். என் வீட்டாரும் என்னை வீட்டை விட்டு துரத்தி விட்டார்கள் என்று சொல்லி பிறகு அவன் துளஜா பாவனியையும் சந்தலா பரமேஸ்வரியையும் வேண்டியதையும், இந்த இரண்டு அம்மன்களை வேண்டியதை பற்றி அவங்க சாமி கிட்ட வந்து சொல்கிறான். அவர்கள் தன் வியாதியை போக்க முடியாமல் விட்டுவிட்டதையும் கூறி, ஆதலால் இங்கே உங்களை சந்திக்க வந்தேன், உங்களை சரணடைய வந்தேன். தயவு செய்து இந்த வியாதி போய்விடுமா இல்லையா என்று கூறுங்கள். போகாது என்றால் இங்கேயே என் உயிரை விட்டு விடுகிறேன் என்றான். சுவாமி சோமநாதன் என்ற சீடனை கூப்பிட்டு இவனை நதி சங்கமத்திற்கு அழைத்து சென்று அங்கே போய் சங்கல்பம் சொல்லி அங்கே இவனை குளிக்க வைத்து அரச மரத்தை சுற்ற வைத்து பழைய ஆடைகளை கழற்றி எரித்து புதிய ஆடைகளை உடுத்த செய்து இங்கே கூட்டிட்டு வான்னு சொல்லிட்டு ஒரு சோமநாதனுங்கிற சீடனை அனுப்பி வைக்கிறாரு. பிறகு இருவரும் சங்கமத்திற்கு சென்று சங்கமத்தில் நந்தி குளித்தான். குளித்த உடனே அவன் உடலிலிருந்த வெண்குஷ்ட வியாதி மறைந்து அவன் உடலின் தோற்றம் மாறியது. அரச மரத்தை சுற்றிய உடனே அவன் மேனி தங்க நிறம் பெற்றது. அவன் புதிய ஆடைகளை அணிந்து பழைய ஆடைகளை எரித்த உடனே எரித்த இடம் சவுட்டு மண்ணாக மாறியது. பிறகு நந்தியுடன் சோமநாதன் மடத்திற்கு வந்தான். அங்கே இருந்தவர்கள் எல்லாம் நந்தியை பார்த்து திகைப்படைந்தார்கள். நந்தி ஸ்ரீ குருவை துதித்து சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கினான். சுவாமி அவர்கள் அவனிடம், நீ எண்ணியது நிறைவேறியதா? உன் உடல் எல்லாம் சோதனை செய்து பார் என்றார். நீ எண்ணியது நிறைவேறுச்சா? உன்னோட உடல் அனைத்தையும் சோதனை செய்து பார். அவனோட உடலை எல்லாம் அவன் பார்க்கையில் தொடையில் மட்டும் கொஞ்சம் அந்த வெண்குஷ்டம் இருப்பதை கண்டு பயந்து, சுவாமி, உங்கள் கருணை பார்வையால் என் உடல் முழுவதும் நன்றாக ஆயிற்று. ஆனால் கால் தொடையில் மட்டும் கொஞ்சம் இடத்தில் இருக்கிறது. இதற்கு என்ன காரணம் என்று தெரியவில்லை. தயவு செய்து அதையும் குணப்படுத்தி என்னை காப்பாற்றுங்கள் என்று வேண்டி கேட்டுக்கொள்கிறான். அவனோட வெண்குஷ்ட வியாதி முழுமையாக சரியாகலை, இன்னும் கொஞ்சம் வந்து தொடையில் இருக்குது. அதை வந்து சுவாமிகள் கவனிக்க சொல்கிறார். உன்னோட உடல் முழுவதும் வந்து நீ வந்து சோதனை செய்து பார் அப்படின்னு சொல்லும் போது இவன் வந்து பார்க்குறான். அப்படி பார்க்கும் பொழுது தொடையில் மட்டும் கொஞ்சம் சரியாகாமல் இருக்குது, அதையும் குணப்படுத்தி என்னை வந்து காப்பாற்றுங்கன்னு சுவாமியை வந்து வேண்டி கேட்டுக்கிறான். குருமூர்த்தி அவனிடம், நீ மனிதனால் என்ன ஆகும் என்ற சந்தேகத்திலோட இங்கே வந்த, நீ மனிதனால் இது சரி செய்ய முடியுமான்னு சந்தேகத்தோடு வந்த. ஏன்னா கடவுளாலே சரி செய்ய முடியாததை எப்படி ஒரு மனிதனால் சரி செய்ய முடியுங்கிற சந்தேகத்தோடு தான் வந்த. அதனால் தான் உன்னோட வியாதி முழுமையாக குணமாகவில்லை. அதுவும் போக ஒரு உபாயம் சொல்கிறேன் கேள்னு சொல்கிறார் சுவாமிகள். தொடர்ந்து, நீ என்மேல் கவிதையுடன் என்னை போற்றி பாடு. நீ என்ன பண்ணு, என்னை வந்து போற்றி கவிதையாக பாடு, அப்பொழுது மீதம் இருக்கும் அந்த கொஞ்சமும் போய்விடும் என்கிறார். அதை கேட்ட நந்தி சுவாமியின் பாதங்களில் விழுந்து வணங்கி எழுந்து, படிப்பறிவு இல்லாத நான் எப்படி கவிதை சொல்ல முடியும் என்று வேண்டினான். ஸ்ரீ குரு அவன் மேல் கருணை கொண்டு வாயை திறக்க சொல்லி சிறிது விபூதி எடுத்து அவன் நாவின் மேல் போட்டார். உடனே அவன் அறிவு பெற்று சுவாமியை வணங்கி பக்தி பரவசத்துடன் இப்படி போற்றலானான். பரமேஸ்வரா, நீதான் அந்த பரபிரம்ம சொரூபம். நீதான் எல்லாவற்றையும் செயல்பட செய்பவன். நீதான் மும்மூர்த்திகளின் அவதாரம். நீதான் ஆத்மா. நீதான் இயற்கையின் முக்குணங்களிலிருந்து பூதங்களை உருவாக்கி மாயையினால் வசப்பட்ட இந்த விஸ்திராமடைந்த ஆசையையும் அசையாத உலகை உண்டாக்கினாய். அசையும் அசையாத உலகை உண்டாக்கினாய். இந்த உலகம் முழுவதிலும் மனித பிறவிதான் அறிவை பெற்றது. இந்த உலகம் முழுவதிலும் மனித பிறவிதான் அறிவை பெற்றது. அப்படிப்பட்ட மானிடன் தாண்ட முடியாத சம்சார வலையில் விழுந்து பாவ புண்ணியங்களை செய்து கொண்டு சம்சாரத்தில் சுழல்கிறான். எத்தனை கல்பங்கள் ஆனாலும் இந்த மாயையிலிருந்து வெளிப்பட மாட்டான். ஒரு சமயம் நற்காரியங்கள் செய்து புண்ணிய உலகிற்கு சென்றாலும் அந்த புண்ணியம் தீர்ந்த பிறகு மழையினால் இந்த பூமியில் உணவாய் மனிதர்களால் உட்கொள்ளப்பட்டு அந்த சக்தியினால் ஆண்களின் விந்துவில் உயிர் அணுக்களாகி தாயின் கர்ப்பத்தில் விழுந்து அது 5 நாட்களில் ஒரு குமிழாக உருவெடுக்கும். 15 நாட்களுக்கு அது கட்டியாகும். ஒரு மாதத்திற்கு மாமிச பிண்ட ரூபமாகும். 4வது மாதம் வரும் வரை அது பெரிதாகும். பிறகு தலை, 2 பாதங்கள் ஏற்படும். 5வது மாதத்தில் எல்லா உறுப்புகளும் தோல், மயிர்கள் ஏற்படும். அப்பவும் உங்களை நினைக்கும் ஆற்றல் அதற்கு வராது. 6வது மாதத்தில் காற்றை இழுக்கவும் விடவும் செய்யும். 7வது மாதத்தில் கேட்பது, ருசி முதலியன வரும். 9வது மாதம் வரை கர்ப்பத்தில் மூத்திரம், மலம் நடுவில் இருந்து வளரும். தாய் சாப்பிடுகிற காரம், உப்பு, கசப்பு முதலியவைகளால் கர்ப்பத்தின் ஜீவி அவற்றுக்கு ஏற்றாற்போல் அவதிப்பட்டு கொண்டு இருக்கும். அந்த அவதியிலும் ஜீவன் உன்னை நினைக்க மாட்டான். பிரசவ வேளை வந்தபொழுது மிகவும் கஷ்டப்பட்டு தாய் கர்ப்பத்திலிருந்து வெளி உலகத்திற்கு வரும். பிறந்த பிறகு மனித வாழ்வில் பாதி நாள் தூக்கத்தில் கடந்து போகும். மீதி நாளில் சில காலம் இளமை பருவமாக படிப்பும் விளையாட்டும் என்றும் காலம் கழித்திருப்போமே தவிர உங்களை நினைக்க எண்ணுவது இல்லை. பருவ வயது வந்த நேரத்தில் காமுகனாக இருந்து இல்லற வாழ்க்கையில் மூழ்கி உன்னை நினைக்க எண்ணுவது இல்லை. வயது முதிர்ந்த காலத்தில் உடல் பலவீனமாகி ஏதும் செய்ய முடியாத நிலையில் உன்னை நினைக்க முடியவில்லை. இப்படி மனித வாழ்க்கை உன்னை நினைக்கும் பாக்கியம் பெறாமல் பலவித இன்னல்களில் சிக்கி தவிக்கின்றது. ஆகையால் பிரபுவே, என் மீது தயவு கூர்ந்து என்னை இந்த சம்சார கடலில் இருந்து காப்பாற்றுங்கள் என்று கவிதை சொல்லி மேலும் பக்தி பரவசத்துடன் இங்கு கூடியிருக்கும் மனிதர்களே, இங்கே நம் நடுவில் இருக்கும் குருமூர்த்தி பரபிரம்ம ரூபமே தவிர வேறு யாரும் இல்லை. இவரின் தரிசனத்தினால் என் பாவங்கள் எல்லாம் காட்டு தீயில் எரிந்த இலைகளைப் போல் எரிந்து விட்டன. இவர் பாதம் ஸ்பரிசத்தால் பிரம்மாவால் எழுதப்பட்ட என் தலையெழுத்து எல்லாம் மாறிவிடும். பொக்கிஷம் போல் இவர் நமக்கு கிடைத்து இருக்கிறார். ஆத்மாவின் நலனை விரும்பும் அவர்கள் எல்லாம் இவரை போற்றி பூஜித்து சேவை செய்து நலம் பெறுங்கள். இவரின் மகிமை என்னவென்று கூற முடியாது. சொல்லுக்கும் மனதிற்கும் அப்பாற்பட்ட இவர் மகிமையை வர்ணனை செய்யவும் முற்பட்டு வேதமே ஊமையாகின. சொல்லிற்கும் மனதிற்கும் அப்பாற்பட்ட இவருடைய மகிமையை வர்ணிக்க செய்ய முற்பட்டு வேதமே ஊமையாகின என்று போற்றி மேலும் சொல்ல வாய்வராமல் ஆனந்த கண்ணீர் விட்டு கொண்டு நின்றுவிட்டார். நந்தி செய்த அந்த சோஸ்திரத்திற்கு மிக்க ஆனந்தம் அடைந்து ஸ்ரீ குரு அங்கு இருந்தவர்களிடம் இவருக்கு கவீஸ்வரன், நந்திக்கு பெயர் வைக்கிறார் குரு. அவர் பாடிய அந்த சோத்திரம், அந்த கவிதைக்கு அந்த புகழ் மாலையை கேட்ட குரு சந்தோஷப்பட்டு என்ன பண்ணுறாரு, அந்த நந்திங்கிறவனுக்கு பேர் வைக்கிறார். அங்கே கூடியிருக்கவங்ககிட்ட சொல்கிறாரு, இவருக்கு கவீஸ்வரன் என்ற விருதை அளிக்கிறேன். இன்று முதல் இவரை கவீஸ்வரன் என்று அழைக்க வேண்டும் என்று சொல்கிறார். இந்த பரவசத்திலிருந்து மீண்டு நந்தி தன் உடலில் இருந்த கொஞ்ச வெண்குஷ்டமும் போனதை கண்டு சந்தோஷம் அடைந்து அவனுக்கு என்ன பண்ணுறாரு, அந்த படிப்பறிவே இல்லாத அந்த நந்தியோட வாயை திறக்க சொல்லி கொஞ்சம் விபூதியை போட்ட உடனே அவன் அழகா போற்றி துதிப்பாடுறான். கவிதை நடையில் சுவாமியை துதித்து அந்த கவிதையை படித்த உடனே அதை கேட்ட சுவாமிகள் சந்தோஷம் அடைந்து என்ன பண்ணுறாரு, அவனுக்கு கவீஸ்வரன் என்று இப்போ விருதை வந்து கொடுக்குறாரு. இன்று முதல் இவனை கவீஸ்வரன் என்று அழைங்க, இவன் இன்னிலிருந்து இவனோட பேர் வந்து கவீஸ்வரன் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த பரவசத்திலிருந்து மீண்டு தன்னோட உடலை வந்து முழுவதுமாக வெண்குஷ்டம் சரியாகிடுச்சான்னு சோதனை செய்து பார்க்க சொல்கிறாரு நந்தியை. அப்படி அவன் தன்னோட கால் தொடையிலிருந்து அதை கொஞ்சம் வெண்குஷ்டம் சரியாயிடுச்சான்னு பார்க்கும் பொழுது அது முற்றிலுமாக சரியாகி இருப்பதை கண்டு அவன் சந்தோஷம் அடைந்து சுவாமியோட பாதங்களை தொட்டு வணங்குறான். சந்தோஷம் அடைந்து சுவாமியை வணங்குறான். அன்று முதல் அவன் அங்கேயே இருந்து ஸ்ரீ குருவிற்கு சேவை செய்து கொண்டிருந்தான். இது மாதிரி நிறைய பேர் உடல்நிலை சரியில்லாமல் ஸ்ரீ குருவை தேடி வந்து அவரோட அருளினாலும் அவரோட கருணை பார்வையினாலும் தங்களோட வியாதிகள் முழுவதுமாக சரியாகி மேன்மை அடைந்தார்கள். இந்த மாதிரி தொடர்ந்து நிறைய நல்ல விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கு. நாளைக்கு நம்ம அடுத்த பதிவில் மேலும் என்ன நடந்தது அப்படிங்கிறத சித்த முனிவர் சொல்கிறத கேட்டு நம்ம தெரிஞ்சுக்குவோம். எல்லாமே நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு. நாளைக்கு சித்த முனிவர் என்ன சொல்கிறாருங்கிறத கேட்பதற்காக நம்ம எல்லாரும் கொஞ்சம் காத்திருப்போம். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கட்டும். ஓம் சாய்ராம்.